கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று பக்தனாகிய யோபு தேவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எதை எதை குறித்திருக்கிறாரோ அதை அதனதன் காலங்களிலே அவர் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று தன் தேவன் தன்னுடைய வாழ்க்கையிலே எதையும் தற்செயலாய் செய்யவில்லை, எல்லாவற்றையும் தேவ சித்தத்தின்படிதான் செய்கிறார் என்பதை அங்கு குறிப்பிடுகிறார். ஏனென்றால் நான் அவருடைய உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன் என்று பனிரெண்டாம் வசனத்திலே குறிப்பிடுவதை நாம் வாசிக்கலாம். அவருடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே அவர் தேவனுடைய கற்பனையை விட்டு பின்வாங்காதபடி தேவனுடைய வார்த்தையை தனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டாராம். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே தேவன் மிகவும் பிரியமாயிருந்தபடியினால்தான் அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இன்னும் அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவருக்காக வைத்து வைத்திருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தகப்பனாகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை அநேக நன்மைகளை குறித்து வைத்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே எல்லாவற்றையும் அவர் அறிந்து வைத்து வைத்திருக்கிறார். நாம் ஒரு யோசேப்பை போல, ஒரு ஆபிரகாமை போல விசுவாசத்திலே வல்லவர்கள் இல்லை, யோசேப்பை போல பரிசுத்தவான்கள் இல்லை, தாவீதை போல, தானியேலை போல, எலியா, எலிசா இவர்களைப் போலெல்லாம் நாம் தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்களாய் இல்லாவிட்டாலும் அவருடைய பிள்ளை என்ற அதிகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே அந்த பிள்ளை என்ற அதிகாரத்தோடு கூட பிள்ளையானால் நாம் சுதந்திரராய் இருக்கிறோம். ஆகவே நமக்கென்று தேவன் குறித்து வைத்த நன்மைகளை நாம் பெற்று அனுபவிப்பதற்கு நாம் தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சகரியா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, இன்னும் என் பட்டணங்கள் நன்மையினால் நிரம்பியிருக்கும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய பட்டணங்கள், நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் நன்மைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே பரம்பி இருக்க வேண்டுமென்றால் அதே அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சொல்கிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் ருசித்து அவருடைய வார்த்தையை கொண்டு நாம் அவரிடத்திலே கிட்டி சேருகிறவர்களாய் இருப்போமானால் அவர் நம்மிடத்திலே திரும்புகிறவராய் நமக்கு வேண்டிய நன்மைகளை அவர் பரத்திலிருந்து நமக்கு அருள் செய்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். இதை அதிகமாய் ருசித்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, நான் விழிக்கும்போது உம் சாயலால் திருப்தியாவேன் என்று சொன்னவர், நான் விழிக்கும்போது இன்னும் உம் அண்டையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் என்று சொல்லும் பொழுது இம்மட்டும் இருந்தேன், இனிமேலும் இருப்பேன் என்ற ஒரு வார்த்தை அங்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் நான் உம்மண்டையில் தான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை அவர் அங்கு காட்டுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் அநேக நன்மைகளை செய்வதற்கு அவர் நமக்கு போதுமானவராகவே இருக்கிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொல்லுகிறார். நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே வேத வாசிப்பிலே நாம் செய்கிற காரியங்களை காட்டிலும் இன்னும் தேவனிடத்திலே நாம் அதிகமாய் அன்பு கூறும் பொழுது, அதிகமாய் நீதி செய்யும் பொழுது, அதிகமாய் பரிசுத்தப்படும் பொழுது தேவன் நமக்கென்று குறித்து வைத்த சகல நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி நாம் அவற்றை சுதந்திரித்து கொள்ள பாத்திரவான்களாய் மாற்றுவார். இன்னும் அநேக நன்மைகள் அவரிடத்திலே நமக்காக உண்டு. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் இக்கட்டுகளில் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் சூழ்நிலைகளை நாங்கள் பாராதபடி இன்னும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கிட்டிச் சேருகிறவர்களாய் நீர் வைத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரித்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்துவீராக. உம்மிடத்தில் இருக்கிற அநேக நன்மைகளை நாங்கள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூல ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.